பிரான்சில் கோடை விடுமுறை கொண்டாட விரும்பும் மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையிலான காலநிலை மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் குறிப்பாக வடக்கில் கோடைக்கால வெப்பநிலை எதிர்பார்க்கப்படுகிறது என்று வானிலை அவதான நிலையம் தெரிவித்தது. மே 1ஆம் தேதி முதல் வெப்பநிலை 26 தொடக்கம் 30 பாகை வரை உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் வெப்பநிலை அதிகரிக்கும். பிரான்சின் பெரும்பாலான பகுதிகளில் மிக சிறந்த காலநிலை நிலவும் என வானிலை மையம் தெரிவித்தது. குளிர்கால ஆடைகளை மீண்டும் அலுமாரியில் வைக்க வேண்டிய சிறப்பான இளவேனிற் காலம் ஆரம்பித்துள்ளமையினால் மக்கள் மத்தியில் மகிழ்ச்சி நிலை ஏற்பட்டுள்ளது. வாரத்தின் தொடக்கத்தில் வடக்கு மற்றும் தென்மேற்கில் ஏற்கனவே வெயிலுடனான காலநிலை நிலவும் நிலையில் புதன்கிழமை முதல் நாடு முழுவதும் வெப்பநிலை நிலவும் என வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் வெப்பநிலை மேலும் உயரும் என குறிப்பிடப்படுகின்றது. வடக்கு பகுதியில் இந்த உணர்வு உண்மையிலேயே கோடைக்காலமாக மாறும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பெல்ஜிய எல்லை வரை 25 முதல் 29 பாகை வரை நிலை எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு பகுதியில் வெப்பநிலை ஒரே மாதிரியாக இருக்கும். மத்திய தரைக்கடல் கடற்கரைகளை தவிர அவை காற்றினால் சற்று குளிர்ச்சியுடன் காணப்படும். நாளைய தினம் அட்லாண்டிக் கடற்கரையில் வானம் மேகமூட்டமாக மாற வாய்ப்புள்ளது. ஆனால் நாட்டின் பிற பகுதிகளில் சூரியன் பிரகாசிக்கும். வெப்பநிலை சற்று உயர்ந்து 26 முதல் 30 பாகை வரை அதிகரிக்கும். நாளைய தினம் 30 பாகை வெப்பநிலையுடன் பிரான்சின் வெப்பமான நகரங்களில் பாரிஸ் முன்னிலை வகிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.